அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் 222. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர். சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 11/08/2024, ஞாயிறு. பீசாவின் பெண் ஒருவர் தான் கர்ப்பமுற்றிருப்பதை அறியாது அந்த நகரத்தில் புனித பிரான்சிஸின் நினைவாக கட்டப்படும் ஆலய கட்டிடப் பணியில் நாள் முழுவதும் ஈடுபட்டிருந்தாள். ஓர் இரவில் மெழுகு வர்த்திகளை ஏந்திய இரண்டு சகோதரர்கள் பிரான்சிஸை அழைத்து வருவது போல அவளுக்கு தோன்றி, மகளே, இதோ நீங்கள் கருத்தரித்திருக்கிறீர், ஒரு மகனை நீர் பெறுவீர், அதற்கு என் பெயரை சூட்டினால் நீங்கள் அவனை குறித்து மகிழ்வீர்கள் என்றார். பிரசவ நேரம் வந்ததும் அவள் ஒரு மகனை பெற்றெடுத்தாள். அவளுடைய மாமியார் அவனுக்கு நமது உறவினரின் நினைவாக ஹென்ரிகோ என்று பெயர் சூட்டப்படும் என்றார். ஆனால் தாய், இல்லை, பிரான்செஸ்கோ என்று அழைக்கப்பட வேண்டும் என்றாள். அதற்கு மாமியார், இந்த உன்னதமான பெயரை ஒரு நாட்டுப்புறத்தானுடைய பெயர் போல் உள்ளது என்று ஏளனம் செய்து அதை குறித்து கேவலமாக பேசினார். சில நாட்களுக்கு பிறகு குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுக்க இருந்தபோது சிறுவன் கிட்டத்தட்ட இறந்தே விட்டான். குடும்பம் முழுவதும் சோகத்தில் மூழ்கி அவளது மகிழ்ச்சி துக்கமாக மாறியது. அன்றிரவு முழுவதும் தூக்கம் கொள்ளாமல் தாய் பெரிதும் வேதனைக்குள்ளாகி இருந்தாள். முன்பு போலவே புனித பிரான்சிஸ் இரு சகோதரர்களுடனும் கலக்கம் அடைந்தவராக தோன்றி அவளிடம், இந்த மகனுக்கு என் பெயரை நீங்கள் சூட்டாவிடில் மகிழ்ச்சி அடைய மாட்டீர்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா என்றார்.
உடனே அவள் தான் வேறு எந்த பெயரையும் கொடுக்கப் போவதில்லை என்று உரக்க கத்தி சபதம் செய்தாள். இறுதியில் சிறுவனுக்கு பிரான்செஸ்கோ என்ற பெயர் சூட்டப்பட்டு திருமுழுக்காட்டுதல் பெற்று நற்சுகம் அடைந்தான். சிறுவனுக்கு அழாதிருக்கும் கருணை வழங்கப்பட்டது. அவரது குழந்தை பருவம் மகிழ்ச்சியுடன் கடந்தது. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. அருள்வாழ்வு விரும்புவது அடக்குமுறையை அல்ல, மனமாற்றம் மட்டுமே. உள்ளத்தால் உணர்ந்து திருந்தியவன் பின்னர் எக்காலத்திலும் பழைய பாதைக்கு திரும்ப மாட்டான். ஞானி தன் மனத்தை வெறுமையாக்கி விடுகிறார். தன் உள்ளே உள்ளவற்றையெல்லாம் கொட்டி மனத்தை தூய்மையாக்கி வெகுளித்தன்மையுடன் குழந்தை போல் ஆகிவிடுகிறார். அவரிடமும் நான் என்ற உணர்வு இருப்பதில்லை. அவரால் உருவாக்கப்படும் சமூகத்திலும் நான் என்பது இருக்காது. இங்கே அரசாங்கத்தின் கட்டிடங்கள் நான் என்பதை முரசு கொட்டி பறை அறிவிக்கின்றன. இங்கே அரசாங்கத்தின் சட்டங்கள் நான் என்பதை முரசு கொட்டி பறை அறிவிக்கின்றன. இச்சட்டங்களை அமல்படுத்தும் அதிகாரிகள் நான் என்ற உணர்வின் மறுவடிவமாக உள்ளனர். ஆளப்படும் மக்களின் நான் என்ற உணர்வை இவற்றை பகிரங்கமாகவோ மறைமுகமாகவோ மீறுகிறது. அதன் விளைவாகவே ஓயாத போராட்டம். அதனால்தான் ஏற்படுகின்றது ஒழியாத அழியாத மன உளைச்சல்கள். அதனால் ஏற்படுவது தான் ஒழியாத அழியாத மன உளைச்சல்கள். ஞானி மனம் என்பதையே எதிலும் செலுத்துவதில்லை. நான் என்ற உணர்வின் பிரயோகம் அங்கிருப்பதில்லை. அதனால் அங்கே வலியுறுத்துவதோ திணிப்பதோ நடைமுறையில் இருப்பதில்லை. அதனாலேயே அனைத்தும் அங்கே தாமாகவே முன்வந்து ஆட்படுகின்றன. நாளை சந்திப்போம்.